ஏமா
எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிக்கணும் மாமா, நான் உருகணையை போல உருகி தவிக்கிறேன் மாமா.
ஏற்கஞ்செடி இருக்கு புடிச்சனே மாமா, உருகண்ணைய போல உருகி தவிச்சனே அம்மா.
எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிக்கணும் மாமா, நான் உருகுணையை போல உருகி தவிக்கிறேன் மாமா. நாளை நான் படுனா கன்னி மனோ உன்னை தேடுனே.
ஏற்கஞ்செடி இருக்கு புடிச்சனே மாமா, உருகண்ணைய போல உருகி தவிச்சனே அம்மா.
பவர் பேங்க் தான் வெயிட்ரு நான் வச்சுக்கிறேன்.
பாட்டு
ஸ்டாண்டை தூக்கி
ஆத்தாரம் வீடு கட்டி வாத்தி
ஆட்டம் சாமி பேர் ஆஃப் பண்ணு. ஏன் ஏன் மெச்சிடும்டா, வெடிச்சிருமா?
ஆத்தோரம் வீடு கட்டி வேலி கட்டி பாட்டிருந்து தாமரையே நான் தருவேன்.
மெச்சிடும் காலி தூக்கி ஓடி போட வேண்டியதுதான். ரெடியா இருக்கும்.
உன்னை எண்ணி வாடுறையா அந்த அடிக்கோவம் என்ன அத்தமாவ பாடுறையா மாமா, என்ன கோவம் அது என்ன முடிக்கிறையா.
என்ன உக்காந்து வச்சிடலாம். வீடியோ
ஏற்கஞ்செடி இருக்கு புடிச்சனே மாமா, உருகு நெய்ய போல உருகி தவிச்சனே அம்மா.
வானவில்லில் நூலெடுத்து
வானவில்லில் நூல் எழுத்தி சீல ஒன்று நான் தரவா.
என்ன கோவம் அது என்ன முடிக்கிறையா.
நாலு பேர் மேல தூங்கிக்கிறாங்கடா பாரு.
ஏற்கஞ்செடி இருக்கு புடிச்சனே மாமா, உருகு நெய்ய போல உருகி தவிச்சனே அம்மா.
கண்ணை கச்சிலை சீக்கிரமாக சென்று சொன்னதை கச்சிதமா முடித்தால் இந்த நாட்டுக்கு நீ ராணி, நான் ராஜா.
மாமா சென்று முடித்தா அப்படியா?
ஆமா.
கச்சிதமாக செய்து முடிப்பா அந்த கச்சலை. புறப்படுங்க போகலாம். ஐயோ ஐயோ ஐயோ, அப்படியே பிரேக் இல்லாத வண்டி மாரி வர்றது.
அடி பாவி, ஏ நான் எவ்வளவு ஆசை ஆசையா வரு, என்னை போய் நீ அவாய்ட் பண்ற நீ.
என்ன மாமா, நான் அவனை அவாய்ட் பண்றேன் இல்லையே?
ஏ ஏ
நீங்க வருவீங்க வருவீங்கன்னு வழிமேல் விழுவெழுத்து காத்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா மாமா.
ஏ ஒன்னத்தான் மேல எனக்கு ஒரே மயக்கமா இருக்குது.
என்ன சொல்லு ராஜா. மழக்கம்மா எப்படி?
மயக்கமென்ன இந்த மௌனம் மணி மாளிகைதான்
கண்ணே.
எங்கடா? அங்கயா?
மயக்கம் என்ன, மௌனம் என்ன, மணி மாளிகைதான் தயக்கம் என்ன, சலனம் என்ன,
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கை தான் கண்ணே, அன்பு காணிக்கை தான் கண்ணே.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, காணிக்கைதான் கண்ணே.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கை தான் கண்ணே. தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல், அதில் தேவதை போலே நீ ஆடு
ராஜாவாகினி விரிந்த தோற்றம் கன்னத்தின் மீது
கோலமிடே.
கைவளையும் மைவிழியும் கட்டி அணைத்தேன் கவி பாடே.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கை தான் கண்ணே.
அன்னைக்கு தொட்ட கைகளினால் என்ன தொட்டு தொடமாட்டேன்.
அன்னத்தை பட்ட கைகளினால் மறு கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்,
அன்னைக்கு தொட்ட கைகளினால் என்ன கையினால்
தொடமாட்டேன்.
உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன்.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கை தான் கண்ணே, அன்பு காணிக்கை தான்.
ஆடி போலாம் அல்ல, அதுக்குத்தான்
எங்க அதுக்கு தானே
ஆடி போலாம்னா
போ. நான் வரல, நான் வரல.
என்னது? ஏய், நான் கூப்பிடும் போதெல்லாம் எதனா ஒரு சாக்கு சொல்ற வர மாட்டேங்கிறா.
என்ன
ஏன் வாடி.
மாமா? ஐயோ இப்ப வேணாம் மாமா, நான் வீட்டுக்கு தூரம்.
ஏன்டி வீட்டுக்கு தூரமா? ஏய் நீ மட்டுமா வீட்டுக்கு தூரமா வந்திருக்க?
என்ன? ஆமா.
நானும் ஒரு 70 கிலோமீட்டர் தூரமா தானே வந்திருக்கிறேன்.
ஐயோ இந்த ஆம்பளைங்களுக்கு எப்படிதான் சொல்லி புரிய வைப்பதுன்னே தெரியல.
புரிய வைக்கிறாளா?
மாமா நான் தலைக்கு தண்ணி ஊத்திக்கிறேன்.
ஐயோ அடி பட்டி முண்டை, நீ தான் தலைக்கு தண்ணி ஊத்திக்கினியா?
என்ன? ஆமா.
நானும் 4 மணிக்கு தண்ணி ஊத்தி தானே கிளம்பி வந்துக்கிறேன்.
அடப்பாவி.
நீ தலைக்கு தண்ணி ஊத்தினியா? அப்ப நீ அப்ப எல்லாருமே தான் தலைக்கு தண்ணி ஊத்திருக்கிறோம்.
நானும் தான் ஊத்தி வந்துக்கிறேன்.
ஐயோ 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 மாமா, ஆண்கள் தலைக்கு தண்ணி ஊத்திக்கிறதுக்கு வேற விஷயம், பெண்கள் தலைக்கு தண்ணி ஊத்திக்கிறது அது வேற விஷயம்.
வேறவா? ஐயோ
மாமா நான் 7 நாளைக்கு தலைக்கு தண்ணி ஊத்திக்கின பிறகுதான் நீ 8வது நாள் தான் நீ என்ன தொடணும்.
ஐயோ, அது வரைக்கும் நான் என்ன பண்றது?
என்ன உன்னால இருக்க முடியலன்னு வேற வார்த்தையில எருக்கு பாவா அடிச்சுக்கிறீங்களோ?
அடி பாவி, எவ்வளவு ஆசை ஆசையா வந்து ஆண் பாவம் கொள்ளாதடி.
என்ன வந்த போ மாமா, இப்போதைக்கு பெண் பாவம் தான் பொல்லாதது.
தரமாட்டியா?
நான் வரல.
அடி பாவி,
என்ன
சரி போ, வரவில்லை என்றால் விடு.
என்ன
வந்த வேலையை விட்டு விட்டு நான் பந்த காலை பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
வந்த வேலையை விட்டுட்டு என்ன சொல்ற?
உண்மைதான் சொல்றேன். ஏய், என்னுடைய தம்பி வெளிநாட்டுல பட்ட படிப்பெல்லாம் முடித்து விட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறோம்.
உன்னுடைய தம்பி முடித்து விட்டு ஆடியாத்தி
அதனால் என்ன திரும்ப செய்ய வேண்டும்?
என்ன செய்யணும்?
என்னை எப்படி வச்சுக்கிறியோ
உன்னை எப்படி வச்சுக்கிறணும்?
அது போல அவனை வச்சுக்கணும், வச்சுக்கணும், வச்சுக்கணும்.
உன்னை வச்சுக்கிற மாதிரியே உன் தம்பி நான் வச்சுக்கிறேன் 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 வச்சுக்கிறேன். ஐயோ
படவா ராஸ்கோல், நான் தான் குடி போதில ஏதோ வளர்னு வச்சுக்கோ. வச்சுக்கிற வச்சுக்கிறேன் வச்சுக்கிற அவ்வளவு ஆசை, அவ்வளவு ஆசை.
மாமா மாமா மாமா, நீங்க தவறா நினைக்காதீங்க. உன் தம்பி யாரு?
யாரு அது?
நான் பெற்று எடுத்த மக மாதிரி.
அது அது
உங்களை பாத்துக்கிற மாதிரியே உன் தம்பியை நான் பாத்துக்கிறேன் மாமா.
உண்மையாக சொல்ற?
இவ வாய் சும்மாவே இருக்காது போல இருக்குது.
ஏன்
அபிஷேக
ஏய், இப்ப சொல்றதெல்லாம் கேட்டுக்கிடி.
மாமா என்ன?
சின்ன சிறு வயதிலே தாய் முகத்தை சரியாக நாங்கள் பார்த்தது கிடையாது.
ஐயோ பாவத்தே,
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தை அப்பா தான் எடுத்து வளர்த்து ஆளாக்கினார்.
ஆளாக்கினாரு
தாய் பாசம் அறியாத எங்களுக்கு, என் தம்பிக்கு நீ தாயாக இருக்க வேண்டும்.
உங்களுக்கு உன் தம்பிக்கு. ஐயோ நான் இருக்கிறேன் உன் தம்பிக்கு தாயாக நான் இருக்கிறேன். என்ன மாமா இரு,
என்னடி என்னடி
நீ வாங்கி கொடுத்திய சரியா ரோப்பியா?
என்ன?
நீ கூட சாராயம் சாப்பிட்டுக்கிறியா?
நானா?
பாத்திரம் வருது
நீ வாங்கி கொடுக்காம நான் எப்படி சாப்பிடுவேன்?
இல்ல, வீட்டுல குடிச்சிருந்த அரை பாட்டில நான் இல்ல சொல்ல எடுத்து குடிச்சானு.
ஐயோ ஐயோ சத்தி.
அது கம்மியா இருந்தா நீ எடுத்துக்கிட்டு குடிச்சிரு.
இல்ல மாமா, அந்த போண்டா பையன் தான் எடுத்துக்கணும்.
அப்படியா? சரி போட்டு விடு. ஏய், உனக்கு நான் ஒரு கட்டளையிட போகிறேன்.
என்ன எனக்கா? என்ன மாமா?
என்னுடைய தம்பி வெளிநாட்டுல பட்டப்படிப்புலாம் முடித்திருந்தான் அல்லவா?
ஆமா.
அங்க படிப்பு படிக்கும் போது என்ன தெரியுமா செய்து கொண்டிருந்தான்? ஹாஸ்டல் சாப்பாடு தான் சாப்பிட்டு இருந்தது.
ஐயோ பாவத்தே,
வீட்டு முறை சாப்பாடே சாப்பிட்டதே கிடையாது.
கிடையாது.
அதனால நமது லாடாவரம் கிராமத்துல
ஆமா,
வந்ததை வராதுக்கு முன்ன முதல்ல சாப்பிடுங்க ஐயா, அப்புறமேட்டு நாடகம் எல்லாமே
முன்னே சொன்னாங்க மாமா.
இறங்கவும் விடலை. நம்ம போய் சாப்பிட்டு வாங்க, அப்புறமேட்டு என்ன எடுத்து வைங்க.
விடலையே. ஐயோ சாப்பிட்டேன்,
அறுசுவை உணவோடு எப்படி பரிமாறினாங்க?
அருமையா இருந்தது.
சாப்பாடுல ஏதாவது குறை இருந்ததா?
போண்டா கூட மூட்டை கட்டியே தந்து வச்சாங்க.
இன்னைக்கு இருந்து இது என்ன கிராமம் தெரியுமா? நமக்கு நம்மளுடைய தாய் கிராமம்.
நம்மளுடைய தாய் கிராமம்
இந்த கிராமத்தை என்னால மறக்க முடியுமா?
முடியாது. அந்த அன்னதானம் போடுச்சே மகாலட்சுமி, இன்னும் கொஞ்சம் போண்டா வாங்கி போய் சாப்பிடு சாப்பிடுன்னு கவர்ல போட்டு மூட்டை கட்டி கொடுத்து.
ஏய் போண்டா போண்டான்னு அப்புறம் அவங்க வேற தப்பு, அவன் பேர் போண்டான்னு சொல்லி சொல்லி.
இல்ல அந்த அக்கா வாங்கி கொடுத்தது அந்த மாதிரி.
அப்படியா? அறுசுவை உணவோடு நமக்கு பரிமாறி இருக்காங்க. சாப்பாட்டுல என்ன குறை வச்சாங்களா?
இல்லையே.
அது போல என்னுடைய தம்பி வெளிநாட்டை பட்டப்படி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்கலையா, அறுசுவை உணவோடு பரிமாற வேண்டும்.
வீட்டுக்கு வந்திருக்காரு. நான் பரிமாறுறேன் மாமா, உன் தம்பிக்கு நான் பரிமாறுறேன்.
ஏய், சாப்பாட்டுல ஏதாவது குறை வச்ச உம்மால ஒழிச்சு கட்டிடுவேன்.
குறை வச்சா அது என்ன, எந்த ஆம்பளைக்கும் கணவனும் மனைவிக்கும் சண்டை வந்தா போதும். ஆமாவா, நீ வாய் திறக்காதிரியா ஜக்கால் திற.
ஏய்.
உங்க அத்தா ஓய்ச்சி கட்டிடுவேன், உங்க அம்மால ஓய்ச்சி கட்டிடுவேன். ஏன் எங்கெல்லாம் ஓய்ச்சி கட்ட மாட்டீங்களா?
ஏய், அது ஒரு பேச்சுக்கால்.
என்ன? ஓ இன்சுல
சரி போகட்ட விடு.
விடு.
என்னுடைய தம்பிக்கு அறுசுவை உணவோடு பரிமாறுவது உனது கடமை.
நான் பரிமாற மாமா, நீங்க போயிட்டு வாங்க, நீங்க போயிட்டு வாங்க. ஆண்டி அம்மா.